என் பெயர் வெண்ணிலா எனக்கு முப்பத்தி ரெண்டு வயதாகிறது பார்ப்பதற்கு நான் வெள்ளையாக இருப்பேன் சில சமயங்களில் கண்ணாடியில் என்னை பார்த்து அடடா கடவுள் என்னை அழகாகவே படைத்துள்ளார் என்று நினைக்க வைக்கும் அளவுக்கு நான் அழகாக இருப்பேன் என் கண்கள் மிகவும் பெரியதாக இருக்கும் நான் சிரித்தால் ஒரு மலர் மலர்ந்தது போல இருப்பதாக மக்கள் சொல்வார்கள் ஆனால் இதையெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் என்றால் என் வாழ்க்கை கதை சற்று வித்தியாசமானது நான் கிராமத்தில் பிறந்தவள் ஆனால் திருமணத்திற்கு பிறகு இந்த வீட்டில்தான் இருக்கிறேன் என் மாமியார் வீடு ஒரு சிறிய கிராமத்தில் உள்ளது சுற்றிலும் வயல்வெளிகள் என் கணவரின் பெயர் ராகுல் அவர் நகரத்தில் ஒரு கம்பெனியில் மேலாளராக வேலை செய்கிறார் அவர் மாதத்திற்கு ஓரிரு முறை அதுவும் வார இறுதி நாட்களில் மட்டுமே வீட்டிற்கு வருவார் மற்ற நேரங்களில் நான் தனியாகத்தான் இருக்கிறேன் வீட்டை பார்த்து சமைக்கிறேன் மேலும் திருமணத்திற்கு பிறகு கிடைக்க வேண்டிய அன்பும் துணையும் எங்கே போயிற்று என்று யோசித்து கொண்டே இருக்கிறேன் ராகுல் நல்லவர்தான் ஆனால் வேலை காரணமாக தூரமாக இருக்கிறார் அவர் வரும்போதும் சோர்வாகவே காணப்படுவார் நான் என்ன செய்ய முடியும் காத்திருப்பதை தவிர வீட்டில் வேறு நபர்களும் இருக்கிறார்கள் என் கணவரின் தம்பி அவன் பெயர் அஜய் அவன் கல்லூரிக்கு செல்கிறான் கிராமத்தில் இருந்து பேருந்தில் தினமும் கல்லூரிக்கு செல்வான் அவனுக்கு இருபது வயதாகிறது படிப்பில் நல்லவன் ஆனால் வீட்டில் கொஞ்சம் குறும்புக்காரன் அவனும் அவனுடைய சகோதரி அதாவது என் நாத்தனார் ரீனா இருவரும் ஒன்றாக கல்லூரிக்கு செல்கிறார்கள் ரீனாவுக்கு பத்தொன்பது வயதாகிறது மிகவும் துருதுருவன ஃபேஷன் ஆர்வம் கொண்டவள் ஆனால் கிராமத்து பெண் என்பதால் வீட்டு வேலைகளிலும் உதவி செய்வாள் என் மாமியார் இறந்து பல வருடங்கள் ஆகிவிட்டன அவர் இருதய நோயால் இறந்துவிட்டார் அஞ்சிலிருந்து மாமனார் தனியாகத்தான் இருக்கிறார் அவர் பெயர் ராகவன் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர் அவருக்கு சுமார் ஐம்பத்தைந்து வயது இருக்கும் ஆனால் பார்த்தால் இப்போதும் இளமையாக இருப்பது போலவே தெரிவார் உயரமான தோற்றம் மற்றும் ராணுவ பாணியில் வைத்திருக்கும் மீசைகள் தினமும் அதிகாலையில் எழுந்து வயல்களில் வேலை செய்கிறார் டிராக்டர் ஓட்டுகிறார் பயிர்களை பார்க்கிறார் கிராமத்தில் உள்ள அனைவரும் அவரை ராணுவ வீரரே என்றுதான் அழைக்கிறார்கள் ஏனெனில் அவர் வீட்டிலும் எல்லாவற்றையும் அவர்தான் பார்த்து கொள்கிறார் மற்றவர்களைப் போல நானும் அவரை இராணுவ வீரரே மாமா என்றுதான் கூப்பிடுவேன் இப்போது சில மாதங்களுக்கு முன்பு நடந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன் அப்போது பருவமழை முடிந்து வயல்களில் நெல் அறுவடைக்கு தயாராகி கொண்டிருந்தது அன்று அதிகாலையில் நான் சமையலறையில் டீ போட்டுக்கொண்டிருந்தேன் கொண்டிருந்தேன் வீட்டில் உள்ள அனைவரும் எழுந்து விட்டனர் அஜய் மற்றும் ரீனா கல்லூரிக்கு தயாராகி கொண்டிருந்தனர் மாமா வெளியில் இருந்து வயலில் வேலை பார்த்துவிட்டு விட்டு திரும்பியிருந்தார் அவர் வழக்கம் போல வியர்வையில் நனைந்திருந்தார் நான் அவருக்காக டீ கோப்பையை எடுத்து வைத்தேன் மேஜை மீது வைத்து விட்டு சொன்னேன் மாமா டீ எடுத்துக்கோங்க சூடா இருக்கு என்றேன் அவர் சிரித்து கொண்டே அமர்ந்தார் வெண்ணிலா உன் டீ அமிர்தம் போல இருக்கு குடிச்சதும் எல்லா சோர்வும் போயிடுது என்றார் அவர் குரல் ஆழமாக இருந்தது அது கேட்கும் போதே மனதில் ஒரு விதமான அதிர்வை ஏற்படுத்தும் நான் சிரித்துக்கொண்டே சொன்னேன் அட மாமா நீங்க வேற ஏதோ நான் விசேஷமான பொருள் போடுறது போல பேசுறீங்க சாதாரண டீ தான் ஆனால் மனதிற்குள் நினைத்தேன் அவர் ஏன் இப்படி பேசுகிறார் இதில் ஏதாவது அர்த்தம் இருக்குமா ஆனால் ஒருவேளை நான் அதிகமாக யோசிக்கிறேன் போல அவர் டீ குடித்துக்கொண்டே சொன்னார் இல்லை வெண்ணிலா உன் கைகளில் ஏதோ வித்தை இருக்கு ராகுலுக்கு என்ன ஆச்சினே தெரியலை நகரத்தில் மாட்டிக்கிட்டான் நீ இங்க தனியா இருக்க அவன் உனக்கு நேரம் கொடுக்கணும் பரவாயில்லை அவன் நேரம் கொடுக்கலைன்னா நான் இருக்கேன்ல என்றார் நான் அமைதியாக தலையசைத்தேன் ஆமாம் நான் தனியாகத்தான் இருக்கிறேன் என்று நினைத்தேன் ராகுலிடமிருந்து திருமணத்திற்கு பிறகு கிடைக்க வேண்டிய அன்பு மரியாதை கிடைக்கவில்லை என்பது உண்மைதான் இரவுகள் நீளமாக தோன்றுகின்றன சில சமயம் ஏதோ ஒன்று குறைவது போல உணர்கிறேன் ஆனால் என்ன செய்வது மாமா டீயை குடித்து முடித்துவிட்டு எழுந்து சொன்னார் வா மருமகளே வயல்ல எனக்கு கொஞ்சம் உதவி தேவை நீ சும்மா இருந்தா வந்து உதவி செய் என்றார் சில காய்கறிகளை பறிக்கணும் வருகிறாயா என்றார் நான் சம்மதம் தெரிவித்தேன் ஏனென்றால் வீட்டில் செய்ய வேற வேலை எதுவும் இல்லை அஜய் மற்றும் ரீனா பேருந்து பிடித்து கல்லூரி சென்று விட்டனர் மேலும் நான் தயாராகிவிட்டு வயலை நோக்கி சென்றேன் வயலுக்கு போய் சேர்ந்தபோது மாமா ஏற்கனவே அங்கே இருந்தார் டிராக்டருக்கு அருகில் நின்று எதையோ சரிபார்த்து கொண்டிருந்தார் நான் சாதாரணமான சேலைதான் கட்டியிருந்தேன் மாமா என்ன வேலை என்று கேட்டேன் அவர் திரும்பி பார்த்தார் அவருடைய பார்வை என் முகத்தில் சிறிது நேரம் நின்றது பிறகு அவர் நீ அந்த கத்தரிக்காயையும் தக்காளியையும் பறித்துக்கொள் நான் டிராக்டரை ஓட்டுகிறேன் என்றார் நான் சரி என்று சொல்லி வேலை செய்ய ஆரம்பித்தேன் மாமாவின் பார்வை சில சமயங்களில் இங்கேதான் வரும் என்று எனக்கு தெரியும் ஆனால் அவர் எதுவும் சொல்ல மாட்டார் சும்மா வேலை செய்து கொண்டே இருப்பார் அவர் என்னை கவனிக்கிறாரா அவர் மனதில் ஏதாவது இருக்கிறதா என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன் ஆனால் இல்லை அவர் தனியாக இருப்பவர் ஒருவேளை சும்மா பார்க்கிறார் போல வேலை செய்து கொண்டே பேச ஆரம்பித்தோம் மாமா சொன்னார் வெண்ணிலா உன் வயதில் உள்ள பெண்கள் எல்லாம் சுத்தி திரியிறாங்க ஆனா நீ இங்கே கிராமத்தில் மாட்டிக்கிட்ட ராகுலிடம் சொல்லி உன்னை நகரத்திற்கு கூட்டி போக சொல்லு என்றார் நான் சொன்னேன் மாமா நகரத்துல என்ன இருக்கு இங்க நீங்க இருக்கீங்க வீடு இருக்கு ராகுல் தான் பிஸியாக இருக்காரே என்றேன் அவர் சிரித்தார் ஆமாம் ஆனா ஒரு இளம் பெண்ணுக்கு திருமணத்திற்கு பின் கிடைக்க வேண்டியது அவளுடைய கணவனின் துணையும் மரியாதையும் நேரமும் தான் நான் கிழவன் தான் ஆனா எனக்கு புரியுது என்றார் நான் அமைதியாகவே இருந்து வேலை செய்தேன் மாமா ஏன் இந்த நாட்களில் இதையெல்லாம் பேசுகிறார் என்று எனக்கு தெரியவில்லை பின்னர் நாங்கள் இருவரும் சேர்ந்து காய்கறிகளை சேகரித்தோம் மாமா ஒரு பெரிய கத்தரிக்காயை எடுத்து வெண்ணிலா இது எவ்வளவு அழகாக இருக்கு பாரு என்றார் நான் சிரித்துக்கொண்டே ஆமா மாமா நீங்களும் தான் அழகாக இருக்கீங்களே ஆர்மியில இருந்தவர் என்றேன் அவர் ஆமாம் நான் தினமும் உடற்பயிற்சி செய்வேன் என்றார் நாங்கள் இருவரும் சாதாரணமாக பேசிக்கொண்டிருந்தோம் நாங்கள் இருவரும் சிரித்துக்கொண்டே கொண்டே வீடு திரும்பினோம் மாமாவுடன் நேரம் நன்றாக செல்கிறது தனிமை குறைவாகத்தான் தெரிகிறது என்று நான் நினைத்தேன் பிறகு மாலையானது ஆனது அஜய் மற்றும் ரீனா திரும்பினர் ரீனா சொன்னால் அண்ணி இன்னைக்கு காலேஜ்ல என்னாச்சு தெரியுமா ஒரு பையன் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கான் என்றாள் நான் சிரித்து கொண்டே அட நீ வேற இப்ப படிப்புல கவனம் செலுத்து என்றேன் அஜய் சொன்னான் ஆமா அக்கா ஆனா அன்னி நீங்க வீட்டுல தனியாக இருக்க கஷ்டமாக இருக்குமே அப்பா கூட வயலுக்கு போறீங்களா என்று கேட்டான் நான் ஆமாம் மாமாவுடன் வயலுக்கு செல்வது மனசுக்கு நல்லா இருக்கு என்றேன் மாமா அவர் அறையில் இருந்தார் ஆனால் ஒருவேளை அவர் நான் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கலாம் இரவு உணவுக்கு அனைவரும் ஒன்றாக அமர்ந்திருந்தோம் மாமா சொன்னார் வெண்ணிலா உன் சாப்பாடு பிரமாதமாக இருக்கு இப்படி மென்மையாகவும் சூடாகவும் ரொட்டிகள் மிகவும் நன்றாக இருக்கிறது என்றார் நான் புன்னகைத்து ஆமா மாமா உங்களுக்கு சாப்பாடு பிடிச்சதுல எனக்கு சந்தோஷம் என்றேன் ராத்திரி படுக்கையில் படுத்தபோது மாமாவின் பேச்சுக்கள் அவருடைய பார்வைகள் என்ன அர்த்தமாக இருக்கும் என்று நான் யோசித்து கொண்டிருந்தேன் ஆனால் இல்லை அவர் ஒரு நல்ல மனிதர் மட்டும்தான் தனியாக இருக்கிறார் அவ்வளவுதான் அடுத்த நாள் காலையிலும் அதே வழக்கம் நான் டீ போட்டு கொண்டிருந்தேன் மாமா என் அருகில் வந்து வெண்ணிலா வயலில் உன்னுடைய நேற்றைய வேலை நல்லா இருந்துச்சு இன்னைக்கும் வயலுக்கு வேலைக்கு வரியா என்று கேட்டார் அவருடைய பார்வை சற்று வித்தியாசமாக இருந்தது நான் ஆமா மாமா நான் வேலைக்கு வருகிறேன் என்றேன் வயலில் இன்று நாங்கள் பயிருக்கு களை பிடுங்கிக் கொண்டிருந்தோம் பயிர்களுக்கு பூச்சி மருந்து தெளித்தோம் நான் மாமாவுக்கு உதவினேன் பூச்சி மருந்து தெளித்ததில் என் சேலை லேசாக நனைந்தது மாமா என்னை பார்த்தார் ஆனால் எதுவும் சொல்லவில்லை வெண்ணிலா கவனமாக வேலையை பார் என்றார் நான் பேச்சை மாற்றினேன் மாமா நீங்க ஆர்மில என்ன வேலை செஞ்சீங்க என்று கேட்டேன் அவர் தன்னுடைய கதைகளை சொல்ல ஆரம்பித்தார் இந்திய பார்டரில் எப்படி இருந்தார்கள் பயிற்சி மற்றும் எப்படி எதிர்களை குறிவைத்தார்கள் என்று எல்லாவற்றையும் சொல்லி கொண்டிருந்தார் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன் நாங்கள் நண்பர்களாக ஆகி வருவது போல உணர்ந்தேன் நாட்கள் இப்படியே மெதுவாக கடந்து சென்றன தினமும் இதுபோல சிறிய சிறிய உரையாடல்கள் நான் ராகுலை தவறவிட்டாலும் மாமாவுடன் நேரம் நன்றாக சென்றது ரீனா மற்றும் அஜயும் அதை கவனித்தார்கள் ரீனா சொன்னால் அன்னி அப்பா உங்களோடு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் போல என்றாள் நான் சிரித்தேன் ஆனால் மனதிற்குள் இதுவெல்லாம் என்ன என்று யோசித்தேன் ஆனால் உண்மையில் இது தனிமையின் நட்பு மட்டும்தான் ஒரு நாள் மாலையில் அனைவரும் வீட்டில் இருந்தபோது மாமா சொன்னார் வெண்ணிலா நாளைக்கு கிராமத்துல திருவிழா இருக்கு போலாமா என்று கேட்டார் நான் ஆமாம் ஆனா ராகுல் இல்லையே என்றேன் அவர் நான் இருக்கேன்ல என்றார் அவருடைய கண்களில் ஒரு பிரகாசம் இருந்தது அது வேறு எதையோ சொல்வது போல் இருந்தது ஆனால் நான் வெறும் துணை என்று நினைத்தேன் திருவிழா சென்றோம் அங்கே சுற்றி பார்த்தோம் ஊஞ்சல் ஆடினோம் மேலும் மாமா எனக்காக வளையல்கள் வாங்கி கொடுத்தார் வெண்ணிலா இது உனக்கு நல்லா இருக்கும் என்றார் நான் அதை அணிந்து கொண்டேன் அவர் அதை பார்த்து கொண்டே இருந்தார் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது ஆனால் உண்மையில் அது ஒரு தந்தை மகள் உறவு போலதான் பின்னர் நாட்கள் கடந்தன அடுத்த நாட்களில் எங்கள் உரையாடல்கள் இன்னும் ஆழமாகின மாமா சில சமயம் இரவில் என் அறைக்கு வெளியே கடந்து செல்லும் போது விண்ணிலா தூக்கம் வரவில்லை பேசலாமா என்று கேட்பார் நான் வாங்க மாமா பேசலாம் என்பேன் மேலும் நாங்கள் வாழ்க்கையை பற்றி பேசுவோம் அவர் நீ சிறியவள் உனக்கு ராகுலிடமிருந்து உனக்கு அன்பு கிடைக்க வேண்டும் என்பார் நான் அமைதியாக இருந்தேன் பின்னர் ஒரு நாள் வீட்டில் எல்லோரும் வெளியே போயிருந்தார்கள் அஜய் மற்றும் ரீனா கல்லூரி சுற்றுலாவுக்காக இரண்டு நாட்களுக்கு வெளியே சென்று விட்டார்கள் ராகுல் வழக்கம் போல நகரத்தில் இருந்தார் நான் வீட்டில் தனியாக இருந்தேன் வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்தேன் மாமா வயலில் இருந்து திரும்பி வந்து சொன்னார் வெண்ணிலா என் அறைக்கு வா ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றார் அவர் குரலில் ஏதோ வித்தியாசமாக இருந்தது நான் லேசாக பயந்து விட்டேன் என் இதயம் படபடத்தது என்ன விஷயமாக இருக்கும் நான் அவருடைய அறைக்கு சென்றேன் அறை சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது ராணுவ ஒழுக்கம் கட்டிலுக்கு மேலே அவருடைய பழைய சீருடை படம் மாட்டப்பட்டிருந்தது மாமா கட்டிலின் ஓரத்தில் உட்கார்ந்திருந்தார் என்னை பார்த்து சைகை செய்தார் வெண்ணிலா இங்கே உட்கார் என்றார் நான் மெதுவாக அமர்ந்தேன் மாமா ஒரு ஆழமாக மூச்சு விட்டு சொன்னார் வெண்ணிலா இப்போது நம் இருவருக்கும் இடையில் ஒரு நல்ல நட்பு ஏற்பட்டுள்ளது நீ என்னை உன் நண்பனாக நினைக்கிறாய் அல்லவா இப்போது நீ என்ன விரும்புகிறாய் நீ ரொம்ப நாளாக சோகமாக இருப்பதை நான் பார்க்கிறேன் என்ன விஷயம் ஒரு மகள் தன் அப்பாவிடம் சொல்வது போல என்னிடம் சொல் என்றார் நான் திடுக்கிட்டேன் மாமா என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டேன் அவர் சொன்னார் ஆமா மகளே நீ தனியாக இருக்கிறாய் உன் முகத்தில் இருக்க வேண்டிய மகிழ்ச்சி இல்லை ராகுல் நகரத்தில் இருக்கிறான் ஆனால் உன் மனம் என்ன சொல்கிறது எல்லாவற்றையும் என்னிடம் சொல் நான் சிறிது நேரம் அமைதியாக இருந்தேன் கண்கள் கலங்கின பின்னர் எல்லாவற்றையும் கொட்டிவிட்டேன் மாமா கல்யாணம் ஆகி மூன்று வருஷம் ஆச்சு ஆனால் ராகுல் வேலையில ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு மாசத்துல ஒன்னு ரெண்டு வாட்டி தான் வீட்டுக்கு வருவார் வந்தாலும் சோர்வாகத்தான் இருப்பார் குறைவாகத்தான் பேசுவார் ஆனால் அவரிடமிருந்து அன்பு துணை எதுவும் எனக்கு கிடைக்கவில்லை திருமணத்திற்கு பிறகும் நான் தனியாகத்தான் இருக்கிறேன் மனசுல ஒரு குறை இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு அவருடைய மரியாதை அன்புதான் தேவை அது ஒவ்வொரு கல்யாணமான பொண்ணுக்கும் கிடைக்க வேண்டியது என்று சொல்லிக் கொண்டே அழ ஆரம்பித்தேன் மாமா அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார் அவர் கண்கள் கவலையாக இருந்தன பிறகு சொன்னார் ஆமா மகளே இதைத்தான் நான் கடந்த சில ஆண்டுகளாக உன் முகத்தில் பார்த்து கொண்டிருந்தேன் அதனால் உன்னிடம் நட்பு கொண்டு உன் மனதின் பேச்சை தெரிந்து கொள்ள விரும்பினேன் இப்போது எனக்கு எல்லாம் தெரிந்துவிட்டது பிறகு கேட்டார் இப்போது நீ என்ன விரும்புகிறாய் நான் கண்ணீரை துடைத்து கொண்டே சொன்னேன் எனக்கு எதுவும் வேண்டாம் மாமா ராகுலிடமிருந்து அன்பு மரியாதை மதிப்பு எல்லாம் திருமணத்துக்கு பிறகு ஒவ்வொரு பெண்ணும் எதிர்பார்ப்பது அது மட்டும்தான் எனக்கு அது போதும் இவ்வளவு சொல்லிவிட்டு நான் அழுது கொண்டே அறையிலிருந்து வெளியே ஓடி வந்தேன் என் அறைக்கு சென்று படுத்துக்கொண்டேன் இரண்டு நாட்களுக்கு பிறகு திடீரென்று வாசலில் சத்தம் கேட்டது நான் வெளியே வந்து பார்த்தேன் ராகுல் சாமன்களுடன் நின்றிருந்தார் நான் ஆச்சரியப்பட்டேன் நீங்க இவ்வளவு சீக்கிரம் எப்படி வந்தீர்கள் என்று கேட்டேன் அவர் ஓடி வந்து என்னை பிடித்துக்கொண்டு கொண்டு வெண்ணிலா இப்போதிலிருந்து நான் இங்கேதான் இருப்பேன் எப்போதும் உன்னை இனிமேல் தனியாக விட மாட்டேன் நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன் என்றார் நான் திடுக்கிட்டேன் மீண்டும் கண்ணீர் வந்தது ஆனால் மகிழ்ச்சியால் ஆனால் உங்கள் வேலை கம்பெனி என்னாச்சு என்று கேட்டேன் அவர் சொன்னார் வேலையை விட்டுவிட்டேன் அப்பா போன் பண்ணி எல்லாத்தையும் சொல்லிட்டார் உன் சோகம் உன் வழி அவர் சொன்னார் மகனே உன் மனைவியை பார்த்துக்கொள் இல்லைனா உன் வாழ்க்கை வீணாகிவிடும் என்றார் நான் புரிந்து இனிமேல் நான் வீட்டிலிருந்தே வேலை செய்வேன் இல்லைனா உள்ளூர்ல ஒரு வேலை பார்ப்பேன் நீ சந்தோஷமாக இருந்தா போதும் என்றார் அன்று முதல் எல்லாம் மாறிவிட்டது ராகுல் எப்போதும் என்னுடன் இருப்பார் அன்பாக பார்த்து கொள்வார் கவனித்துக் கொள்வார் என் கணவரிடமிருந்து மரியாதை அன்பு எல்லாம் கிடைத்து விட்டது நான் இப்போது உண்மையிலேயே திருமணமானவள் போல் உணர்ந்தேன் சில நாட்களுக்கு பிறகு டாக்டர் சொன்னார் வாழ்த்துக்கள் நீங்கள் தாயாக போகிறீர்கள் நான் மகிழ்ச்சியில் ஆடி போனேன் நான் மாமாவுக்கு நன்றி சொன்னேன் மாமாவை நான் நன்றாக கவனித்துக் கொண்டேன் அவருக்கான சிறப்பான உணவை தயாரித்தேன் மாமா சிரித்து கொண்டே வெண்ணிலா இப்போது உனக்கு சந்தோஷமா என்றார் நான் மாமா உங்களைப் போல ஒரு மாமனார் இந்த உலகத்தில் எங்கே கிடைப்பார் என்றேன் நண்பர்களே இவர்கள்தான் உண்மையான மாமனார் மருமகளை தன் மகளாக நினைத்து அவளின் மகிழ்ச்சிக்காக எதையும் செய்வார்கள் இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால் ஒரு திருமணமான பெண்ணுக்கு தன் கணவரிடம் இருந்து மரியாதையும் மதிப்பும் அன்பும் மட்டுமே தேவை வேறு எதுவும் இல்லை பணம் சம்பாதிப்பதற்காக மனைவியை விட்டுவிட்டு வெளியூருக்கு சென்று விடாதீர்கள் அவர்களின் மனதையும் புரிந்து கொண்டு அவர்களுடன் கொஞ்சம் நேரம் செலவிடுங்கள் இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் லைக் செய்யுங்கள் ஷேர் செய்யுங்கள் கமெண்ட் செய்யுங்கள் நன்றி